Welcome to K C P T V. தமிழகத்தில் நடைபெறும் அரசியல் திருப்பங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்களை வகுத்துட்டு இருக்கு. நாள்தோறும் நடக்கும் அரசியல் நிகழ்வுகளை உங்களுக்கு சுவாரஸ்யம் குறையாமல் kcp டிவியின் மூலமா தந்துட்டு இருக்கோம். அந்த வகையில நேற்று நடந்த ஒரு முக்கியமான விஷயம் இந்திய அரசியல் களத்துல ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கு. அது என்னங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த காணொலியில. தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லாம இந்திய திரையுலகமே சூப்பர் ஸ்டார்னு போற்றி கொண்டாடும் ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி தான் அரசியலுக்கு வருவது உறுதி, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தனது கட்சி போட்டியிடும், ரஜினியின் கட்சியின் பெயர், கட்சியின் சின்னம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாத்து மனதிலும் ஏற்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட மூன்று வருடங்களா இதற்கான எதிர்பார்ப்புகள் இருந்ததுன்னே சொல்லலாம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபதுல இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை, கண்டிப்பா நான் அரசியலுக்கு வருவது உறுதி, இதற்கான முறையான அறிவிப்புகள் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வழங்கப்படும். அந்த ஒரு நாளுக்காக ரஜினியின் ரசிகர்கள் மட்டும் இல்லாம பல்வேறு வகையான அரசியல் கட்சி தலைவர்களும் காத்துட்டு இருந்தாங்க. இதற்கிடையே நேற்று நடைபெற்ற ஒரு விஷயம் எல்லாத்து மனதிலும் ஒரு பெரிய பாம்பை தூக்கி போட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, ரஜினி இனிமேல் அரசியலுக்கு வரப்போவதில்லை ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். அவரோட உடல்நிலை சரியில்லாத காரணமே அப்படிங்கிறத மேஜரா ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாரு. இது ரஜினியின் ரசிகர்கள் மட்டும் இல்லாம பல்வேறு வகையான அரசியல் கட்சிகள் மனதிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் வல்லுநர்களால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அல்லது திமுகல ரெண்டு கட்சியில ஒரு கட்சி தான் ஆட்சி கட்டிலில் அமரும் அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருந்தாங்க. ஒருவேளை ரஜினி அரசியலுக்கு வந்திருந்தா அது யாருக்கு சாதகமா இருந்திருக்கும், யாருக்கு பாதகமா இருந்திருக்குங்கிறதும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க சொல்லுங்க, ரஜினியின் இந்த முடிவிற்கு காரணம் என்னவா இருக்கும்? ஒருவேளை ரஜினி வந்திருந்தா யாருக்கு சாதகமா இருந்திருக்கும், யாருக்கு பாதகமா இருந்திருக்கும்? உங்களுடைய பதில்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kcp டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.